ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராசி பலன்களை சொல்ல போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சுக்கிரன் 4ஆம் இடத்தில் சிம்மத்தில் 10 நாட்களும் மீதி 21 நாள் கன்னியில் இருந்து சஞ்சாரம் செய்கிறார். ராசியில் 7 கூடிய செவ்வாய் 10 நாள் இருக்கார். குரு பகவான் இருக்கார். செவ்வாய் கடைசி 21 நாள் இரண்டாம் இடம் சென்று விடுகிறார். 11ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் சனி பகவான். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். இந்த ரிஷப ராசியில் பிறந்த கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்குமா? பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 4ஆம் இடம் என்பது அற்புதமான, அதாவது 4ஆம் இடத்தில் 10 நாள் இருக்கார், 5ஆம் இடத்துல அதிகபட்சமாக இருக்கார். அப்பருடைய உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய பூர்வீகத்தை பற்றியும் பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பற்றியும், வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, அப்படி ஒரு அபிலாஷைகள் இருக்கக்கூடிய நிலை. ராசியில் குரு பகவான் இருக்கிறார், குரு செவ்வாயும் இருக்கிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அதாவது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். உங்களை பொறுத்தவரையிலும் அந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், வங்கி, நிதி நிறுவனங்கள், அரசு கருவூலங்கள், நகை வியாபாரம், துணி வியாபாரம் போன்றவற்றில், புரொடக்ஷன் வியாபாரம் போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், ராசிநாதன் சுக்கிரனுடைய பார்வை பெற்று 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது பொருளாதார மேன்மை என்பது அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் இடம் வாங்க, பூமி வாங்க, இப்படி எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். அதாவது பூமிகாரகன் தொழிலை செயல்படுத்தக்கூடியவர்கள், அதாவது புரோக்கரேஜ் செய்கிறவங்க, இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், ஏன் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை எல்லாம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் இல்லையா, யூனிஃபார்ம், இதெல்லாம் இவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி செவ்வாய் அதிகபட்சமாக 7 குடையவன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் சரி நல்லதே நடக்கும். நீங்கள் வெளியில் இடம் வாங்கலாம், விற்கலாம், வீடு கட்டலாம், உங்கள் அபிலாஷை நிறைவேறும். ஒரு சிலர் பூர்வீகத்தில் வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஏதாவது உங்களுடைய நிலை இருக்கும். அதில் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய அனுகூலங்களை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது அமைகிறது. பாருங்கள், சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. அதுலேயும் உங்களுக்கு சனி பார்வையில் சூரியன் இருக்கிறதால என்னதான் சிம்மத்தில் சூரியன் வந்தாலும் 4ஆம் இடத்தில் சூரியன் இருந்து சனி பார்வையில் இருக்கிறதால இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் அரசியல்வாதிகளாகட்டும், இல்லை அரசாங்கத்தில் IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்கள் தந்தைக்கும் சரி, இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள், மற்றவங்க எதாவது போட்டு கொடுத்து எதாவது ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனை வரலாம். உங்களுக்கே அடிவயிறு சம்பந்தப்பட்ட உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி அரசு கருவூலங்கள், அரசு நிறுவனங்கள், அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கலாம். இல்லைன்னா அதிகபட்சமாக உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலே அமெரிக்கா போய் வேலை பார்த்துட்டு வர முடியாது. ஆஃபீஸர் கூப்பிட்டு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னுவாங்க, நிர்வாகம் இதை கூப்பிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து செய்யுங்க அதை செய்யுங்கன்னுவாங்க, செஞ்சு தான் ஆகணும். அப்படி கடினமான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த மாதம் நிறைவான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த சுக்கிரன் நீச்சமாக ஆயிட்டார்னு நினைக்காதீங்க, குரு பார்த்துட்டார். அப்போது குரு பார்வை கோடி நன்மை. அப்போ ராசிநாதனை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, அதுலேயும் குறிப்பாக இந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம், வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலை கிடைச்சாலும் சம்பாத்தியமும் சிறப்பாக இருக்கும், ரெவென்யூ அது ரெகக்னேஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஏழுக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கார். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எங்கே போனாலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டாம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த ஆராய்ச்சி செய்பவர்கள், ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய காலம். குறிப்பாக இந்த உளவுத்துறையில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, போலீஸ் டிபார்ட்மெண்ட், உளவுத்துறை, இது போன்ற துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவார்கள். இது அற்புதமான தருணம். இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். நீங்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்கே போகிறீங்க, கண்டிப்பாக சாதிக்க முடியும். இல்லை இதெல்லாம் தாண்டி இல்லைங்க நான் அதெல்லாம் போகல, கோயில் குளங்களுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, நன்கொடைகள் வழங்குவீர்கள். உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் இதனால் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருப்பதால் பாக்கியம் ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்கத்தால இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள். எப்போவோ ஏதோ ஒரு முயற்சி பண்ணாங்க, அது அந்த முயற்சி இப்போ சக்ஸஸ் ஆகுதுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அது தானாக நடக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேனாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது, கொஞ்சம் இதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி அதாவது 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். இரும்பு சார்ந்த துறையாகட்டும், இல்லை தொழிற்சாலை ஆகட்டும், லேத் ஃபேக்ட்ரி ஆகட்டும், உழைப்பாளர்களுக்கு அதிக உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த சனி பகவான் ராகு சாரம் வாங்கியிருக்கார், ராகுவும் சனி சாரம் வாங்கியிருக்கார். அப்போ 11ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இப்போ வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும், நல்ல சம்பாத்தியத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், அற்புதமான காலம் அப்படின்னே சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராகு பகவான் 11ல் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இப்போ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வெளிநாடு போகணும்னு ஒரு நிலை இருந்தால் இப்போது உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜோசியரை எடுத்து அணுகி கேளுங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக ராகு பகவான் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய தருணம் இது. அதாவது ஒரு 500 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 500 ரூபாய் கட்டே கிடைக்குங்க. அப்படி ஒரு நிலை இந்த ராகு பகவான் அளப்பரிய பலனை, அதாவது 11ல் ராகு எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் சூப்பர். அதுவும் ராகு இருந்தால் ஐயோ கொட்டி கொடுப்பாருங்க, ஓவர் நைட்டில் பெரிய ஆள் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு இது இருக்கும். இந்த சனி பகவான் பார்வை பாருங்கள், உங்களுக்கு 12ஆம் வீட்டை சனி பார்க்கிறது. வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஈஸ்வரனை போற்றுங்கள். 1ஆம் தேதி, அதாவது ஆவணி 1, ஆவணி 26, 27, 28 கடைசியில் மொத்தம் 4 நாள் சந்திராஷ்டம நாள் இருக்கிறதால இந்த ராசியில் பிறந்தவர்கள் எச்சரிக்கையாக சூதனமாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு அமையப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். அதாவது குழந்தைகளால் பேரு புகழ் அந்தஸ்து, மற்றபடி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரப்போகிறது. வெளிநாடு சமாச்சாரம் அனுகூலத்தை தரும். ரொம்ப திருப்திகரமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாக.